ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எள்ளுக்காய் தான் அறுக்க போகிறோம். அக்கா வீட்டு வயலில். ஓ எள்ளுக்காய் இருக்கேன் அறுத்துட்டு இருந்தாங்க ஏற்கனவே. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன்.
வா தம்பி.
கொல்லை எங்கே இருக்குது? இன்னொரு நாடகம் ஏற்றணுங்கிறோம்.
நம்ம வீட்டுக்கு பின்னாடி கண்டக்டர் வீட்டுக்கு.
ஓஹோ, அது அறுக்குதா?
இரு பாப்பா, அது கல்யாணம் அதான் சொன்னேனே, ஒரு சரம் சீட்டை பார்த்துட்டு தண்ணி குடம்.
4-5 ஆள் இருக்கு, சரசமே ஏற்றிட்டான், நீ ஏற்றி முடிஞ்சிடும் வந்துடுறாங்கிறான்.
ரொம்ப நேரம் மாட்டுது.
இவர் சுந்தர வடிவேலு வண்டி போய் பார்க்குறான், அந்த வண்டியும் இல்லை.
சுந்தரவடிவேல் தண்டை பண்ணி வேண்டி பார்க்க வேண்டியதானே இல்லையா?
நான் போயிட்டு தானே வரேன்.
என்னது? ஏண்டா
இடி இடிக்குது, மின்னல் மின்னுது, மழை வரப்போகுது.
டோனி எங்க வரல? ம் ம் வாயண்டியே.
மழை வர மாதிரி இருக்கு, வாடா டோனி.
மழை நாங்க எல்லாம் 4-5 பேர் இருக்கோம். வாடி. ஏன் 4 பேர்? 7 8 ஆள் இருக்கோம்.
7 பேர் இருக்கும், ஒரு ஆள் தான் வா.
இப்போ இந்த மூலையை குத்த அடிச்சாக்கா எல்லா சவுக்கு மரமும் நின்றும். ஏன் சவுக்கு நின்றுருமா?
செக்கத்துக்கு அந்த அடிச்சா
எங்க கீழே கிடக்கு.
உன் சவுக்கு அநியாயத்துக்கு கிடக்கு, வச்சு ஏற ஓட்டி போடலாம் மாட்டுக்கு.
சமைச்சாளுக்கு சொன்ன மாதிரி
சவு கொண்டியா ஏதா அங்க போய் பாரு, மெத்த விட்டு சவுக்க.
நாளையிலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு துண்டுன்னு கண்ணை நிமித்துறா.
காடு வெட்டி சனங்க ஜானு கொல்லையில கண்ணு தான் நிமித்துது.
இந்த கண்ணு தான் நிமித்துது ஜானுக்கு 2-3 நாளா.
சரி, கண்ணு இதுக்கு ஒத்தாப்புல இருக்கா?
நம்ம
கண்ணுலாம் இருக்கு, கண்ணுலாம் இருக்கு. ஏன் ஒரே உயரமா இல்லை, அது இருக்கிறது வந்தா போதும்.
கண்ணு இருக்குமா இருக்குது.
அப்புறம் எல்லாம் கலராமலாம் இருக்குல்ல, வெட்டிலாம் போறோம்ல. நிமித்தி விடு.
சின்ன சின்னதா.
ஐயா, எள்ளுக்கு அறுத்து முடிச்சிட்டு வண்டி கிடைக்கல. அதனால் வந்து ஒரு ஒரு துண்டுக்கு 2-3 இடத்துல மட்டும் மட்டும் அள்ளி வச்சுட்டு ஆளுங்கெல்லாம் போயிட்டாங்க. நைட்டு நானும் அக்கா மாமா ஒரு பையன் அதோட தான் அள்ளி போட்டோம். வண்டி வந்துட்டு நைட்டு 7 மணிக்கு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அள்ளி முடித்தோம் எள்ளுக்காய். எள்ளுக்காய் அள்ளுறது தான் பாருங்கள், எந்த டைமில் நான் எள்ளுக்காய் அள்ளிட்டுருக்கோன்னு.
அந்த குடத்தையும் அருவாளையும் அங்கே எடுத்துட்டு போயிடணும். அதை கொண்ட வச்சுட்டு
போ தண்ணியா களத்தை அப்படியே களத்தை போனீங்கன்னா பாட்டில் வச்சுருக்கேன் வண்டியிலையா, அப்படியே எடுத்து அப்படியே கிழக்காலையே போயிட்டு அப்படியே அங்கே வந்துடுறேன்.
போனோம்.
லைட் அடிச்சு விட்றா. சரிண்ணே.
அம்மா, நான்
உக்காந்துக்காங்க வீட்டுக்கு நிறைய இறங்கிக்க.
வீட்ல இல்லை, போய் அப்புறம் கூட வா, ரோட்டுக்கு போய். தம்பி இப்படியே போடியே, இதாலே போங்க, இதாலே போயிடுங்க.
யாரு குடம் தண்ணி.
எள்ளுக்காய் வந்து அறுத்து போர் போட்டு வச்சு நாலாவது நாள் வந்து இழுத்து விட்டோம். நானும் அக்கா மாமா 3 பேர் தான் இழுத்து விட்டோம்.
எப்படி பள்ளியோடம் பேக் இல்லை.
எள்ளுக்காய் இழுத்து விடும்போது எவ்வளோ ஆவி பறக்குது பாருங்கள், அவ்வளோ சூடு பயங்கரம். அதை இழுத்தே போட முடியாது, அந்த அளவுக்கு சுடும்.
7000மா? ஏழாவதுக்கு
3500 ரூபா போன வருஷம்.
எப்ப போய் வச்சுட்டு எப்ப வைக்கணும்? நேற்று போலியாப்பா?
போகலாம்.
மா பஸ் இருந்து எடுக்கட்டாமா?
எடுறி, அப்படியே எடுறி. நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எடு, போடுவோம், எல்லாத்தையும் போட்டு விடுவோம்.
எனக்குலாம் சவுண்டே வர மாட்டேங்குது.
ஐயோ, சவுண்ட் வந்தா நீ என்ன
என்னது?
பெரிய படம் எடுத்திருப்பா இயக்குனர்.
எனக்கெல்லாம் பார்த்தா
எடுத்துட்டு வந்துரு, தேவையில்ல, இருக்கிறத எடுத்து மூடிக்கலாம்.
ஏன்
இந்த வாடை போடணும்.
வெயில் அடிக்கிற பாப்பாடு தான் உனக்கு கொடுத்துக்கணும்.
அப்படி சொல்ல வேண்டாம், அதுதான் பிரிக்கல, வேஸ்டா இருக்கு. அடி கா இருக்கிற படுதா வரைக்கும் கிடக்கும்.
எத்தனை படத்தை எடுத்துருவீங்க?
18.
18 படம் ஆகும். வண்டி வாடகை தாண்டி அடிக்க மாட்டேங்குல்ல.
வண்டி வாடகை தாண்டி தான்.
முந்தாள் வெயில் அடிச்சிருந்ததுன்னா
சொன்னா அன்னைக்கு அடங்க மாட்டான்.
அன்னையோட
நான் அடங்கல இல்ல, உங்களுக்கு ஒரு நடிப்பு நடிக்கும், எனக்கு தனியா ஒரு நடிப்பு நடிக்கும்.
யாரு என்ன அதோட என்ன
ஓட்டுக்கு எடுத்துட்டு போட்டால் வெயில் அடிச்சா போய் போட்டு ராத்திரியில் கூட இது பண்ணிக்கலாம். மழை இல்லைனா இல்லைனாலும் போய் வேலையை பார்க்கலாம். நம்ம சொன்னா
மழை இல்லைண்ணா, மழை பெஞ்சுன்னா ஏற்ற முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஓஞ்சி ஏற்றிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லலாம்.
பார்க்குறேன். எப்பா ரோடு ஃபுல்லாக வெறும் காவாக இருக்குது.
ஆ, அதோட ஒரு நடிப்பு நடிக்கிறேங்க. முன்னையாவது சொல்லலாம். அப்புறம் நொய் நொய் நொயின்னு விட்டு.
இந்த பக்கம் படுதா முடிஞ்சிச்சு, அங்கே இருக்குமா?
ஓ ஓ, அந்த ஒரு படத்தை அப்படியே கணக்கில் இருக்கு.
ஓ,
போகிற மாதிரி விட்டுரு.
எந்த படுதா? அந்த படுதா எடுத்துட்டு போட்டுமா?
ஆ, அதை எடுத்து வந்து இங்கிட்ட அப்படியே இந்த பக்கம் போட்டோம்னா,
நீ அந்த பக்கம் போனாலும் எதிரே போட்டு வச்சா அப்புறம் தண்ணி
ஏன்னா இது வந்து காய் அதிகம், அந்த போர் போட்ட மாதிரி போகணும்னு நான் சொல்லி சொல்லிட்டு இருந்தேன்.
அந்த படுதா போய் எடுத்துட்டா போய் இதை எடுத்துட்டு வரட்டும்.
போட்டு சரியா? ஆ,
மா,
போய் எடுத்துட்டு கை வலிக்குதா?
வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது, வேர்க்குது போமா.
வெயில் அடிக்கும் அடிக்கும்.
10,000 இல்லை.
எத்தனை பையன்றி?
சரி சரி, விக்கி செல்லுன்னு மாற்றிடலாம்.
இது ஒரு 10:30 மணிக்கா திருப்பி வந்து இன்னொரு உலுக்கு உலுக்கி விட்டோம். காலையில் வந்து இழுத்து விட்டுட்டு வெயில் இருந்துச்சு நல்லா. அதனால் கொஞ்சம் உலுக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னுட்டு அக்கா மாமா நாங்கள் 3 பேருமே வந்து திருப்பி ஒரு உலுக்கு உலுக்கி விட்டுட்டு வரோம்.
சாயங்காலம் வந்து எள்ளுக்காய் அள்ளி சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு தார்ப்பாயில் ஒரு இடத்துல போட்டிருந்ததில். அதுக்கப்புறம் பார்த்தா செம்ம மழை வந்துடுச்சு. இந்த தார்ப்பாயில் கிடக்கிற எள் மட்டும்தான் கொஞ்சம் நனையாமல் அள்ளி வைக்க முடிஞ்சுது. மீதி எல்லாமே மழையில் நனைஞ்சிருச்சு. எள்ளுக்கா எள்ளுலாம் அதோட தார்ப்பாயிலே அப்படியே சுருட்டி சுருட்டி வச்சுட்டோம். அப்புறம் ஒரு 2 நாளைக்கு மழை பெஞ்சிட்டே இருந்தது, போட முடியல எள்ளுக்காய். அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் சென்று தாங்க எள்ளுக்காயெல்லாம் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சோம். எவ்வளோ கஷ்டம் பாருங்க, நைட்லலாம் எள்ளுக்காய் அள்ளி மழையில் கஷ்டப்பட்டு இந்த எள்ளை தேத்துறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். பார்த்துக்கோங்க எவ்வளோ கஷ்டம் என்னென்னு. விவசாயம்னா எதுவும் ஈஸி கிடையாது. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க வீடியோ, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போடணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வரும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.